தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறி கோவில் இடத்தில் அறநிலையத்துறை திருமண மண்டபங்களை கட்ட ஒப்பந்த புள்ளி கோரியதற்கு ஆலய பாதுகாப்பு குழு தலைவர் TR Ramesh கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ஹிந்து தர்மத்தையும் சட்டத்தையும் மீறுவது IAS அதிகாரிகளுக்கு வாடிக்கையாகிவிட்டது. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவுகளை மீறி அதிகாரிகள் தொடர்ச்சியாக செயல்படுகின்றனர் என்று கூறியுள்ளார். மேலும் கோவில் நிதியிலோ அல்லது இடத்திலோ திருமண மண்டபங்களை கட்டக்கூடாது என ஆகஸ்ட் 19ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது என்று குறிப்பிட்ட அவர், அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அறநிலையத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டதாக தெரிவித்தார். அந்த வழக்கில் உயர்நீதிமன்ற உத்தரவில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது என்றும், கோவில் நிதியில் திருமண மண்டபம் போன்ற கட்டுமானங்களை கட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததாகவும் TR Ramesh சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது கோவில் நிதியில் ஒரு ரூபாய் கூட சட்டத்திற்கு புறம்பாக அரசு செலவழித்திருக்க கூடாது என்று உயர்நீதிமன்றம் எச்சரித்ததாகவும் TR Ramesh தெரிவித்தார். ஆனால் இப்போது திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் 52.77 லட்சம் ரூபாய் செலவில் திருமண மண்டபத்தை கட்டுவதற்கு அறநிலையத்துறை ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், நீதிமன்ற அவமதிப்பை மேற்கொள்வது அறநிலையத்துறைக்கு வாடிக்கையான ஒன்றுதான் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார்.